என் பெயர் திவ்யா. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான திருப்பத்தை பற்றி இங்கு பகிர்கிறேன். நானும் என் கணவரும் ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்தோம். நட்பு காதலாக மாறி பெரியவர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் திருமணமாகி 3 வருடங்கள் கடந்தும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. என் மாமியாரை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். ஆரம்பத்தில் அவர் என்னை தன் சொந்த மகளைப் போலவே அன்பாக பார்த்து கொண்டார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எனக்கு குழந்தை இல்லை என்ற காரணத்தால் அவர் என்னிடம் முகம் கொடுத்து பேசுவதை குறைத்துக் கொண்டார். அந்த மாற்றம் எனக்கு மிகுந்த வேதனையை தந்தது. நாங்கள் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்தோம். பரிசோதனை முடிவில் என் கணவருக்கு விந்தணு குறைபாடு இருப்பது தெரியவந்தது. ஆனால் டாக்டர் இந்த உண்மையை என் கணவரிடம் மறைத்துவிட்டு என்னிடம் மட்டும் தனியாக கூறினார். செயற்கை முறை கருத்தரிப்புக்கு IVF சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவாகும் என்றும் சொன்னார். அவ்வளவு பெரிய தொகைக்கு நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தேன். வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று மருத்துவரிடம் கேட்டபோது அவர் ஒரு தயக்கத்துடன், நண்பர் அல்லது உறவினர் மூலம் இயற்கையான முறையில் கருத்தரிக்க முயற்சி செய்யலாம். கணவருக்கு தெரியாமல் இதை செய்தால் செலவும் மிச்சம், குழந்தையும் கிடைக்கும் என்று ஒரு விபரீதமான யோசனையை சொன்னார். முதலில் அதிர்ச்சியாக இருந்தாலும் என் குடும்ப சூழ்நிலை என்னை யோசிக்க வைத்தது. நாங்கள் வீடு திரும்பும் வழியில் என் கல்லூரி நண்பன் ஜானை சந்தித்தேன். கல்லூரியில் படிக்கும்போதே நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அவன் என் மீது ஒரு ஈர்ப்பு வைத்திருந்தது எனக்கு தெரியும். ஆனால் நாங்கள் அதை வெளிப்படுத்திக் கொண்டதில்லை. அவனிடம் நலம் விசாரித்தேன். அந்த தருணத்தில் மருத்துவர் சொன்ன யோசனை என் மனதில் ஓடியது. ஜான் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு கடினமான முடிவை எடுத்தேன். ஒரு நாள் என் கணவர் வேலைக்கு சென்ற நேரம் பார்த்து ஜானை என் வீட்டிற்கு வரவழைத்தேன். நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பழைய நினைவுகளும் தனிமையும் எங்களை நெருக்கமாக்கியது. அந்த சூழ்நிலையில் உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இருவரும் இணைந்தோம். அது ஒரு தவிர்க்க முடியாத தருணமாக அமைந்தது. அதன் விளைவாக இப்போது நான் 6 மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இந்த செய்தி என் கணவருக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்துள்ளது. ஆனால் இந்த குழந்தை என் நண்பன் மூலமாக உருவானது என்பது அவருக்கு தெரியாது. அது ஒரு ரகசியமாகவே என் மனதிற்குள் இருக்கிறது. முன்பு என்னிடம் முகம் கொடுத்து பேசாத என் மாமியார் இப்போது என்னை மிக அன்பாக கவனித்துக் கொள்கிறார். எனக்கு தேவையான நகைகள், பிடித்த உணவுகள் என அனைத்தும் கிடைக்கிறது. குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி திரும்பியிருக்கிறது. இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு ரகசியம் என்றாலும் என் குடும்பத்தின் நிம்மதிக்காக அதை சுமந்து கொண்டிருக்கிறேன்.